Erode டில் சாலையோரம் ஆதரவற்று இருந்தவர்களை மீட்டு நல்ல முறையில் பராமரித்த அட்சயம் அறக்கட்டளையை மத்திய சமூக நலத்துறை பாராட்டியுள்ளது. Erode டைச் சேர்ந்த நவீன்குமார் என்பவர் கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக அட்சயம் அறக்கட்டளை என்ற தன்னார்வ அமைப்பினை நடத்தி வருகிறார். இதன் மூலம் ஆதரவற்றோர், முதியோர், மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை பராமரித்து வருகிறார். இந்த நிலையில் அட்சயம் அறக்கட்டளையினர் மற்றும் அவர்களால் பராமரிக்கப்பட்ட ஆதரவற்றோர் டெல்லியில் நடைபெற்ற குடியரசு தின பேரணியில் பங்கேற்றனர். மேலும் அட்சயம் அறக்கட்டளைக்கு சிறந்த சமூக சேவைக்கான சான்றிதழ் மத்திய சமூக நலத்துறை சார்பில் வழங்கப்பட்டுள்ளது.
நம்ம வந்து அட்சயம் அறக்கட்டளை மூலமா கடந்த பன்னெண்டு வருடங்களாகவே சாலையோரங்களில் இருக்கக்கூடிய யாசகர்கள், மனநல பாதிக்கப்பட்டவங்க, மாற்றுத்திறனாளிகள் இவங்களை மீட்டெடுத்து அவங்களுக்கு மறுவாழ்க்கை கொடுக்கணுங்கிறதுக்காகவும் யாசகமற்ற ஒரு தாயகத்தை படைக்கிறதுக்காக நாங்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்மளோட காப்பகத்துல இரண்டு பயனாளிகள் பயனடைஞ்சிருக்காங்க. ஸோ அவங்க வந்து சாலை ஓரத்துல யாசகம் எடுத்த இன்னைக்கு யாசகம் எடுத்து அவங்க மீண்டு அவங்களுக்கு மறுவாழ்க்கை கொடுத்து இன்னைக்கு அவங்க வந்து நம்ம ஹோம்லயே கேர்டேக்கராகவும் வாட்ச்மேனாகவும் இருக்காங்க. அந்த நபர்களையும் வந்து சிறப்பு விருந்தினராக அழைக்க அழைப்பு அவங்களுக்கும் வந்திருந்தது. இதில் கலந்துக்கிட்டோம். முதல் நாள் மத்திய அமைச்சர் எங்களை அழைச்சி எங்களுக்கு பாராட்டு தெரிவிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த நாள் வந்து குடியரசு தின விழாவில் அந்த அணிவகுப்புலையும் வந்து எங்களுக்கு சிறப்பாக அழைப்பு கொடுத்து அங்கே வந்து எங்களை அந்த அணிவகுப்பையும் கலந்துக்க ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தாங்க. எங்களை மாதிரி அமைப்பினருக்கு இந்த மாதிரி அரசு அழைப்பு கொடுத்து இந்த நிகழ்ச்சியில கலந்துக்க வச்சது எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் ஒரு ஊக்கத்தையும் தாக்கத்தையும் எங்களுக்கு கொடுக்குறதுங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.
நம்ம Atchayam Trust மூலயமா ரோட் சைடில் ரொம்ப மனநல பாதிக்கப்பட்டவங்க, யாசகர்கள், வயதான முதியவர்கள், ஆதரவற்ற நபர்களை எல்லாம் மீட்டு அவங்களுக்கான மறுவாழ்க்கை கொடுத்துட்ருக்கோம். இந்த சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். மத்திய அரசோட ஒரு எம்பியை பார்த்து அவங்க எங்களுக்கு பாராட்டு தெரிவித்தாங்க. அடுத்த நாள் வந்து இருபத்தி ஆறாம் தேதி அந்த குடியரசு தின விழா பங்கேற்பில் எங்கள் நாங்கள் எங்கள் ஹோமில் பயன்பெற்றுட்டு இருக்க சரஸ்வதி அக்கா, முருகேசன் தாத்தா ரெண்டு பேர்த்தையும் அழைச்சிட்டு போயிட்டு எங்கள் டீம்லேருந்து சரண்யா அக்கா, நிரேசனா, நவீன் சார், நாங்கள் ஒரு ஆறு பேர் அந்த அணிவகுப்பில் கலந்துக்கிட்டு தமிழ்நாட்டை ரெப்ரசன்ட் பண்ணி நாங்கள் அங்கே இருந்தோம். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மத்திய அரசுக்கு அட்சயம் அறக்கட்டளையின் சார்பாக ரொம்ப நன்றியை தெரிவித்துக்கிறேன்.